பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பள்ளிக்குள் நுழையும் போது ஸலவாத் ஓதிய பின்பு, ரப்பே என் பாவங்களை பொறுத்தருள்வாயாக, உனது ரஹ்மத்துடைய வாயில்களை எனக்கு திறந்தருள்வாயாக என்று துஆவினை ஓதுவார்கள். மேலும் பள்ளியிலிருந்து வெளியே வரும்போது சலவாத் ஓதிய பின், ரப்பே என் பிழைகளை பொறுத்தருள்வாயாக, உனது சிறப்பின் வாயில்களை எனக்கு தந்தருள்வாயாக எனும் துஆவினை ஓதுவார்கள். நூல்கள் தீர்மிதி முன்னூத்தி பதினாலு, இப்னு மாஜா எழுநூத்தி எழுபத்தி ஒன்னு, பைஹாக்கி அறுபத்தி ஏழு, இப்னு அபி ஷைபா இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து, முஸ்னத் அஹ்மத். ஷேக் அபு சுலைமான் தாரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவிக்கிறார்கள், நமது ஒவ்வொரு வணக்கமும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கோ அல்லது மறுக்கப்படுவதற்கோ உரிய சாத்தியங்கள் உண்டு. ஆனால் இறைவனின் இனிய நேசரான முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஓதப்படும் ஸலவாத்து அங்கீகாரத்தை தவிர எந்நிலையிலும் தள்ளப்படுவதே இல்லை.